வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி பத்தாவது புகழாகும். ராமேஸ்வரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன தானான தனதன தான தனதான தன தானான தனதன தான தனதான. நிதி சீரோடு வருகிற மாதர் உறவோடும், நிதி சீரோடு வருகிற மாதர் உறவோடும், நெறி மாறாத மனைவியின் ஆசை உறவோடும், நெறி மாறாத மனைவியின் ஆசை உறவோடும். விதிசேயாகி வர வர நாளும் உயர்வாயின், விதிசேயாகி வர வர நாளும் உயர்வாயின், விடையேரீசன் மகனுனை யானும் மறவேனே, விடையேரீசன் மகனுனை யானும் மறவேனே. கதிர் போலான அயில் கையில் ஆளும் அது காலம், கதிர் போலான அயில் கையில் ஆளும் அது காலம், கனசூர் யாரும் அடிவுற தேவ துணையோனே, கனசூர் யாரும் அடிவுற தேவ துணையோனே. மத பேரானை மாமுகனுடன் வாழும் இளையோனே, மத பேரானை முகனுடன் வாழும் இளையோனே, பல ராமேசுவரம் உறைவால பெருமாளே, வள ராமேசுவரம் உறைவால பெருமாளே. முருகா முன்வா என்றுன்னை அன்புடனும் பண்புடனும் உருக்கமாய் ஒரு மனதாய் நினைக்கின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் இறங்கி வந்து நன்றருளை தா முருகா இறைவா.